வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இட்லி, தோசை, சப்பாத்தி அதுக்கு பதிலாக ஒரு புதுவிதமான அதே மாவை வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு எல்லாம் எல்லா மாவுலையும் சேர்கிற மாதிரி பண்ணிவிட்டு எப்போது போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதாக. இது தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, 1 2 சாப்பிடுவாங்க. இதே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இருக்கட்டும், இந்த மாவு பிசைஞ்சாச்சு, இப்போ இருக்கட்டும். ஒரு 2 உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கின பிறகு வேக வச்ச உருளைக்கிழங்கு, கேரட்டு போட்டு கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் லேசாக கட்டி இது இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். கேரட்லாம் நல்லா மாறி நல்லா ஒரு இதுவாயிருச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகிற வரையும் நல்லா இந்த கிழங்குல போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். கலரே இப்போ மாறி நல்லா மசாலா பச்சை வாடையெல்லாம் போய் இப்போ நல்லா இருக்குது. இதுக்கு கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு இதை இருக்கட்டும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து சின்ன உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி டிஃபனாகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம செஞ்சு வச்ச இந்த மசாலாவை நடுவில் கொஞ்சம் வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் அதிக தேவையில்லை. நல்லா ஆவியில் வேக வச்சு செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது போல் மடித்து எடுத்துக்கணும். இது போல் மடித்து எடுத்துக்கணும். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு பிளேட்லேயோ எதுலேயோ அதில் தூக்கி அந்த செஞ்சு வச்ச கோதுமாவை தூக்கி உள்ளே வச்சுருங்க. ஒரு இட்லி போல் 5 to 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்து கீழே வச்சாச்சு. இப்படியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பிள்ளைங்கள்லாம் விரும்புகிற மாதிரி கொஞ்சம் மேலே கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இருந்தால் போட்டு எள்ளு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நம்ம இந்த வேக வச்ச கோதுமாவை எடுத்து வச்சு கொஞ்சம் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற மாதிரி வச்சு கொடுத்து சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் அப்படியே கட் பண்ணி கொலக்கட்டை போல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். அதே கோதுமாவும் அதே உருளைக்கிழங்கு தான். கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. அதே போல் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு முறை காலையில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இது போல் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போல் நல்லா ரெண்டு பக்கம் போட்டு எடுத்து வச்சு பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நம்ம கொடுக்க வேண்டியதாங்க. சூப்பரான காலை டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படிங்கிறதுக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றிங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பார்க்குறப்பவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் சாப்பிட்டாலே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.